Hey all everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Dress for Less and Lifestyle of Sasi. நம்ம ஷாப் இப்போ எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏடிசி தேட்டர் இறக்கத்தில் தேவி ஸ்வீட்க்கு நியர்பை இருக்குது. எல்லாரும் நேரடியாக விசிட் பண்ணுங்கள். இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி ஸ்பெஷல் ஒன் தான் பார்க்க போகிறோம். இந்த இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ தீபாவளியோட ட்ரெண்டிங் என்னங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்கல்ல. எப்போ போல் டாப்பா, எப்போ போல் பட்டுப்பாவாடை அந்த மாதிரி இல்லாமல் இந்த வருஷத்துக்கான ட்ரெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா காட் செட் மட்டும்தான். காட் செட் வந்து எல்லாருக்கும் ரொம்ப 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 நல்லா இருக்கும். மேக்ஸிமம் நார்த் இந்தியாஸ் ஃபுல்லாமே நிறைய கேர்ள்ஸ் இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ சவுத் இந்தியா ஃபுல்லாமே இந்த தீபாவளிக்கு இது லான்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேர் யூ நேற்று பெண்டல் உடைக்கும் போதே நிறைய பேர் எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கு அப்புறம் நேற்று ஒரு வீடியோ போட்டேன், ஷால் இல்லாத வீடியோ, அது எல்லாமே சோல்ட் அவுட். தயவு செய்து தப்பாக நினச்சிக்காதீங்க. இருக்கான்னு இருக்கிறது கேட்டுக்குங்க. ஆனால் மேக்ஸிமம் பீஸ் அதில் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இது செகண்ட் வீடியோ, செகண்ட் வீடியோன்னு இல்லை, இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ வீடியோ, ஓகேங்களா? இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா அந்த கார்ட் செட் தான் பார்க்க போகிறோம். கார்ட் செட்னா எப்படி வரும்னா நம்ம பைஜாமா யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த காலர் வந்து க்ளோஸ் காலராக இருக்கும். இங்கே பாருங்க, full and full mirror work இருக்குது. இந்த டாப் ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி வந்து மிஷின் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் த்ரெட்டு, இது வந்து ஃபாயில் கிடையாது, த்ரெட்டு. இது ஃபுல்லாமே த்ரெட்டு தான், ஆயில் பிரிண்ட் கிடையாது. இது எல்லாமே த்ரெட்டு. இதோட த்ரெட் வீவிங் பாருங்க எப்படி இருக்கு, நீங்கள் பாருங்க எவ்வளோ சூப்பராக எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது எம்ப்ராய்டரி. இது வந்து போட்டோம்னா எப்படி இருக்குன்னா முட்டிக்கு மேலே வரைக்கும், தொடை வரைக்கும் ஒரு ஒரு டாப்பாகவும் அது கீழே ஒரு ஸ்ட்ரைட் கட் பேண்ட் மாதிரியும் இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைய பொண்ணுங்க போட்டிருந்தாங்க. இங்கே பாருங்க, இது டாப்பு, இது இது இதோட pant, straight straight cut pant. பேண்ட்டில் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு நல்ல எலாஸ்டிக்குங்க, நீள அகலமாக இருக்குது, நல்ல அகலமும் கூட இருக்குது. இந்த ஃபேண்ட்டோட எட்ஜில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. எல்லா டாப்லேயுமே இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டாப்போட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் ஒன்லி. இது வந்து இந்த மெட்டீரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன். சில்க் காட்டன் சூப்பராக இருக்கா? இங்கே பாருங்க, இது எல்லாமே ஒரிஜினல் மிரருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. Take one screenshot and come to WhatsApp seven double nine only. அதுலேயே பார்த்தீங்கன்னா காட் செட்டில் காட் செட்டில் இது வந்து காலர் காலர் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பீட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. காலர் ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க். இது வந்து நம்ம ஜோப்பு, நம்ம சிலதில் ஜோப் வரும், சிலதில் வராது. ஆனால் இந்த காட் செட் உண்மையாலுமே நல்லா இருக்குது. இது டாப்பு, காட் செட்டோட top with pant, with pant. இதுக்கு ஒரு நாட் கூட இருக்குது. செம சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ட்ரெண்டியாக போடுற கேர்ள்ஸ்க்கு இது ரொம்ப பிடிக்கும். பாருங்க, டாப்பு வித் ஃபேண்ட்டு. பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்து கொடுங்க. இது சைஸ் என்னன்னு சொல்லிடுறேன், எம்எல் எக்ஸ்எல் அவைலபிள்.
ஏன்னா நம்ம நம்ம எப்போ அம்பர்லா போடுற மாதிரியே குழந்தைகளும் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கட் டாப்பு அல்லது இந்த மாதிரி வித்தியாசமாக தான் கேட்பாங்க. அவங்களுக்கே இது சூப்பர் சூப்பராக இருக்கும். இது பாருங்க, காலர் பாருங்க, இதோட காலர் எப்படி இருக்குன்ட்டு. இதுவும் செமி சில்க் தான். இங்கே பாருங்க, அதோட காலர் மேலே ஒரு காலர், இங்கே அந்த சைனீஸ் காலரோட இந்த ரெண்டு பக்கம் வருமில்ல அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது செம சூப்பரான துணி. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் இருக்குது, யோக் பார்ட் வரைக்கும் லைனிங் இருக்குது. இந்த ரெண்டு சைடு எட்ஜு முடியுது இல்லைங்க, அந்த ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா பிளாக்ல எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி ஒர்க், சின்ன சின்ன பீட்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான டாப்பு. ஹேண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஹேண்டு. ஒரு பார்ட்டிஸ் வேறு மாதிரியும் போட்டுக்கலாம், ஒரு வித்தியாசமாக நம்ம போடுறதுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, பேண்ட்டு, பேண்ட்டோட எட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா அதே எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கா? Take one screenshot and come to WhatsApp. Seven double nine only. இங்கே பாருங்க, காட் செட்ல இன்னொரு டிசைன். இது ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி பண்ணி சின்ன சின்ன சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் க்ளோஸ் காலர் தான். காலர் பாருங்க, செமி சைனீஸ் காலர் கொடுத்துருக்காங்க. சைனீஸ் காலர். இதோட ஹேண்டில் பாருங்க எவ்வளோ த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்கன்ட்டு. இது கையில் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட லாஸ்ட் எட்ஜ்லேயும் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது போட்டால் எப்படி இருக்கும்னா நம்ம முட்டிக்கு மேலே வரைக்கும் தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். காட் செட்டோட டாப்பு லாவெண்டர் கலர் இது with pant. Seven double nine only. Super கலருங்க, ஒயிட் பாருங்க, white colour co-ord set with handle பார்த்தீங்கன்னா ஹேண்டு டாப் ஃபுல்லாக இதெல்லாம் ஒரிஜினல் மிரர், இதெல்லாம் original mirror. Full and full thread ஒர்க்கில் எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க. ஃபுல் எம்ப்ராய்டரி நல்லா இருக்கா? காலர் சூப்பர் காலர் கொடுத்துருக்காங்க. இதோட ஃபேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா எட்ஜில் எம்ப்ராய்டரி ஒர்க் வரும். Take one screenshot and come to WhatsApp. Creamy colour சூப்பராக இருக்குது. இனி ஒரு கலர். இது வந்து காலர் கிடையாது, ரவுண்ட் நெக் தான். பாருங்க, டாப்பு வித் பேண்ட். ஆனால் இது சிம்பிளி சூப்பர்னு எப்படி சொல்கிறாங்கன்னா, மேலே ஒரு த்ரெட்டு கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Full and full pearl work. இதில் இருக்க இந்த இந்த அட்டாச் பண்ணியிருக்காங்களா இந்த அப்ளிக் ஒர்க் மட்டும் சில்க் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. இது பியூர் காட்டன். காட்டனில் இந்த இடம் மட்டும் சில்க் காட்டனில் போட்டு பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க, சிம்பிளி சூப்பர். ஹேண்டில் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. லாங்லேருந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஷார்ட் சூப்பராக இருக்கும். இப்படி வரும் top with shawl. Co-ord set சூப்பராக இருக்குது. Seven double nine only.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இது சிக்கன் கறி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் லைனிங்கில் சிக்கன் கறி ஒர்க்கில் ஃபுல் காலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் காலர் இது. இங்கே ஃபுல்லாக அந்த பட்டன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சிக்கன் கறியில் அங்கங்கே பார்த்தீங்கன்னா பீட்ஸ் அந்த ஜமக்கா ஒர்க் கொடுத்துருக்காங்க. டிசைன் வந்து பட்டோலா சில்க் எடுப்போம்ல அந்த டிசைனில் இருக்குது. சூப்பராக இருக்குது. இது டாப்பு டாப்பு ஹேண்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க வித் பேண்ட்டு.
சார் வண்டி வண்டி எடுத்து கூப்பிட்றேன் சார்.
இந்த பேண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் கொடுத்துருக்காங்க. இந்த பேண்ட்டில் மட்டும்
மணி கூப்பிட்றேன் சார். மணி மணி வண்டி வண்டி டிரைவர் சார் கூப்பிட்றேன் சார்.
ஒரு சூப்பரான set seven double nine one only co-ord set.
ஆ காலையில் வரும் சார். டூ ஓ கிளாக் வர சொல்லியிருக்காரு சார். ஓகே
அதே காட் செட்ல இது வந்து லாவெண்டர் கலர்.
ஆ சரி சார்.
இந்த வருஷமே லாவெண்டர் கலரோ அப்படிங்கிற மாதிரி நிறைய லாவெண்டர் வருது. லாவெண்டர் கலர் டாப்பு, உள்ள லைனிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி collar chikankari work, full and full mild chikankari work கொடுத்துருக்காங்க. Full and full thread thread ஒர்க்லேயே button கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லேயும் அதே ஹேண்டில் வந்து ஒரு ஹோல் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஆ சார், சொல்லியிருக்கேன் சார்.
சூப்பராக இருக்குங்க.
டூ டேஸ் ஆகும் சார்.
பட்டோலா டிசைன் தான்.
ஆமாம் ஆமாம் சார்.
அதோட பேண்ட் பேண்ட்லேயும் லைனிங் கொடுத்துருக்காங்க.
காலையில்
ஒரு ஃபுல் ஃபினிஷிங் டாப்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்குது. Take and screenshot and come to WhatsApp seven double nine only.
ஆ சரி
இதுவும் சில்கில் தான் இந்த பேண்ட்டு. பேண்ட்டு நல்லா அகலங்க இந்த பேண்ட்டு.
சரி, okay.
Pant with top.
Ah okay sir. Ah.
Top ஃபுல்லாக ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. இது செமி சில்க்கு, செமி சில்கில் கொடுத்துருக்காங்க. இங்கே நீட்டாக ஒரு பேர்ல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டாப்போட எட்ஜில் மட்டும் பார்த்தீங்கன்னா full and full thread work கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே த்ரெட் ஒர்க்குங்க. மிஷின் த்ரெ மிஷின் எம்ப்ராய்டரி போடுற த்ரெட் ஒர்க் இது ஃபுல்லாக. பட்டையை கிளப்பிட்டு சூப்பராக இருக்குதுங்க. பாருங்க, டாப்பு வித் பேண்ட்டு. பேண்ட்லேயும் லைனிங் கொடுத்துருக்காங்க. பேண்ட்டோட எட்ஜ்லேயும் embroidery work. Take and screenshot and come to WhatsApp. ஆச்சுங்களா? இது வந்து இது ஒரு காட் செட் தான். பர்பிள் கலர், ஒயின் கலர் சொல்லுவோம் இல்லையா, ஒயின் கலர் டாப்பு. இதோட காலர் ஃபுல்லாக பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பயங்கரமான பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. காலர் ஃபுல்லாக ஜோப்லேயும் பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. டாப்பு இதுக்கு ஒரு த்ரெட்டு கூட இருக்குது. இது பேண்ட். காட் செட் எப்படி இருக்கோ அப்படி இருக்குது. சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. இந்த காட் செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா seven double nine only. Size measurement கரெக்டாக சொல்லி வாங்கிக்கிங்க. ஏன்னா இது தீபாவளி சமயம். No return, no exchange, three sixty degree video compulsory, எல்லாருமே அனுப்பணும். அப்புறம் அப்ராட் ஆர்டர் பற்றி சொல்லிடுறேன். அப்ராட் ஆர்டர்ஸ் எல்லாமே டென்த்தோட க்ளோஸ் பண்ணிடுவேன். அதாவது பத்தாம் தேதியோட க்ளோஸ் பண்ணிடுவேங்க. அதுக்கு முன்னாடி நிறைய ஆர்டர் பண்ணுறவங்க உடனே உடனே பண்ணி உடனே பேக்கிங்கும் போட்டுருவோம். அதனால் குயிக்காக பண்ணிக்கோங்க. Thank you.